இப்போது 2 நாளைக்கு முன்னாடி நோன்பு வச்சாங்க. மதரசாலெலாம் நோன்பு வைக்க சொல்லி பசங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லிடுங்க.
சரி, 2 நாளுக்கு முன்பாக 2 நோன்பு வைக்கும்படி சொன்னாங்க. சில முஸ்லீம்கள் வச்சாங்க. அது மார்க்கத்தில் உள்ளதான் கேட்குறாங்க. அதான் பராத் இரவுன்னு சொல்லுவாங்கல்ல, ஷாபான் மாதத்தினுடைய பிறை 15ஆம் நாள், அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட ஒரு விசேஷமான நாள் என்று சொல்லிக்கொண்டு பராத் இரவு. பராத் இரவுனா என்னவா? அது ஒரு புனித இரவு. அந்த இரவுல தான் குர்ஆன் அருளப்பட்டது, அந்த இரவுல தான் ரிஸ்க் வழங்கப்படுகிறது, அந்த இரவுல தான் பரக்கத்து கிடைக்குது, அந்த இரவுல பாவ மன்னிப்பு வழங்கப்படுகிறது என்றெல்லாம் இவர்கள் பல காரணங்களை சொல்லிக்கொண்டு அந்த இரவில் அந்த நாளில் நோன்பு நோக்கிறார்கள். பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடத்துகிறார்கள். மக்ரிப் நேரத்தில் 3 யாசின் ஓதுகிறார்கள். ஒரு யாசின் பரக்கத்து கிடைக்க, இன்னொரு யாசின் பாவ மன்னிப்பு பெறுவதற்கு என்று பல காரணங்களை சொல்லிக்கொண்டு இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துகிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க. இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லை. உபரி நோன்பு அனைவரையும் இந்த நாளில் நோன்பு வைங்கன்னு நம்ம சொல்வதாக இருந்தால் ரசூலுல்லாஹ் சொல்லித்தரணும். நபிகள் நாயகம் நமக்கு என்ன சொல்லி தந்தாங்க? வாரத்தில் 2 நாள் திங்கள் வியாழன் நோன்பு வைக்கலாம். அது உபரி நஃபீலான நோன்பு, உபரியான நோன்பு. அப்போ திங்கள் வியாழன் நீங்கள் வசதிப்பட்டவர்கள் அவங்கவுங்க விரும்புகிற அடிப்படையில் நோன்பு நோற்றுக்கொள்ளலாம். இது அல்லாமல் எல்லோரையும் நோன்பு நோற்கும்படி நம்ம சொல்வதாக இருந்தால் அது மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கணும். முஹர்ரம் மாசத்தினுடைய ஆஷுரா நோன்பு இருக்குல்ல, ஆஷுரா நோன்பு அது நாம வைக்கிறோமா ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்களா? நபிகள் நாயகம் சொன்னாங்க, நோன்பு வைங்கன்னு சொன்னாங்க, வைக்கிறோம். அரஃபா நோன்புங்கிறது எப்போ? துல்ஹஜ் மாசத்தினுடைய பிறை 9ஆம் நாள் அரஃபாவுடைய நோன்பு வைக்கணும். அரஃபாவுடைய நோன்பு வைக்கிறோமே, அந்த அரஃபாவுடைய நோன்பை நாம நோன்பு நோக்கிறோமா ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்களா? ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க. அப்போ இப்படி எந்த நோன்பு நோற்பதா இருந்தாலும் எல்லா மக்களையும் நோன்பு நோற்கும்படி சொல்வதா இருந்தால் அல்லாஹ் ரசூல் சொல்லித்தரணும். அல்லாஹ் ரசூல் சொல்லித்தராமல் இவர்களாக ஷாபான் மாதம் 15 வந்துருச்சுன்னா பராத் இரவு, அந்த இரவில் நோன்பு வைக்கிறோம் என்று மக்களுக்கு சொல்கிறாங்க. இது மார்க்கத்தில் இல்லை, இது பிதாத். இந்த வணக்க வழிபாடு ஏற்கப்படாது. நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் அமில அமலன் லைச அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நாம் உத்தரவிடாத ஒரு அமலை யார் செய்வாரோ அது அல்லாஹ்வால் ஏற்கப்படாது, நிராகரிக்கப்படும். அந்த நோன்பு ஏற்கப்படாது, அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படும். அவர்கள் அது உண்மையை புரிந்து கொண்டு மார்க்கத்தின் உள்ளதுபடி செயல்பட முன்வர வேண்டும் என்கிற செய்தியை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.